இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Tenkasi Lok Sabha தொகுதி பாரதிய ஜனதா கூட்டணி வேட்பாளர் JohnPandian Tenkasi கலெக்டருக்கு அனுப்பியுள்ள புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: Tenkasi தொகுதி ஓட்டு மெஷின்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகளில் 93 சிசிடிவி கேமராக்கள் பழுதாகிவிட்டதாக தகவல் கிடைத்தது. இது உண்மை என்கிற பட்சத்தில் கலெக்டர் எழுத்துப்பூர்வமாக விளக்கம் கொடுக்க வேண்டும் என JohnPandian கூறியிருந்தார். இது தொடர்பாக Tenkasi கலெக்டர் கமல் கிஷோர் அறிக்கை வெளியிட்டார். அவரது அறிக்கை: இன்று மாலை 4 மணி அளவில் ஓட்டு மெஷின்கள் வைக்கப்பட்டுள்ள கல்லூரி பகுதியில் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. இதனால் ஓட்டு மெஷின்கள் உள்ள அறையை சுற்றியுள்ள மற்றும் ஓட்டு எண்ணிக்கை நடைபெறும் பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் செயலிழந்தது. உடனடியாக தொழில்நுட்ப வல்லுநர்கள் வரவழைக்கப்பட்டு சிசிடிவி கேமராக்கள் சரி செய்யப்பட்டன. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் சிசிடிவி கேமராக்கள் செயல் இழந்தது. 3 அடுக்கு பாதுகாப்புடன் இருப்பதால் எந்த அசம்பாவிதமும் நிகழவில்லை. இடி மின்னல் காரணமாகவே கேமராக்கள் செயல் இழந்தது என அவர் விளக்கம் அளித்துள்ளார்.